வணக்கம். Natrinai யின் 533வது செய்திச் சேவை, நவம்பர் 6, 2016, ஐப்பசி மாதம் 22ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்று நாளேடுகளில் வெளியாகியுள்ள முக்கிய செய்திகளை தொகுத்தளிப்பவர் ஆனி. தமிழக செய்திகள். தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் விவசாயிகள் பெற்ற கடனை தள்ளுபடி செய்ய மத்திய பாஜக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திருநாவுக்கரசர் கூறியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்ட அறிக்கையில், திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டிக்கு அருகில் உள்ள கிராமத்தை சேர்ந்த கோவிந்தராஜன் என்கிற விவசாயி பூச்சிக்கொல்லி மருந்து அருந்தி தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். அதேபோல மன்னார்குடி பகுதியைச் சேர்ந்த அழகேசன் என்பவர் தற்கொலை செய்து கொண்ட செய்தியும் ஒன்றன் பின் ஒன்றாக வெளிவந்து எல்லோரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. காவிரி நடுவர் மன்ற தீர்ப்பின்படி காவிரி மேலாண்மை வாரியம் அமைத்து தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய நீரை பெறவிடாமல் தடுக்கின்ற முயற்சியில் மத்திய பாஜக அரசு ஈடுபட்டதன் விளைவாக தமிழக விவசாயிகள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். திமுக தலைவர் கருணாநிதியின் உடல்நலம் குறித்து காங்கிரஸ் துணைத் தலைவர் ராகுல் காந்தி, மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ உள்ளிட்டோர் தொலைபேசியில் நலம் விசாரித்தனர். திமுக தலைவர் கருணாநிதி ஒவ்வாமை காரணமாக கடந்த 2 வாரங்களாக வீட்டிலேயே சிகிச்சை பெற்று வருகிறார். உடம்பில் கொப்பளங்கள் இருப்பதால் குடும்பத்தினர் தவிர மற்றவர்களை சந்திப்பதை அவர் தவிர்த்து வருகிறார். டெல்லியில் போராட்டத்தின் போது தற்கொலை செய்து கொண்ட முன்னாள் ராணுவ வீரரின் குடும்பத்தினரை காணச் சென்ற காங்கிரஸ் துணைத் தலைவர் ராகுல் காந்தியை கைது செய்தது மனித உரிமை மீறலாகும் என்று திமுக தலைவர் கருணாநிதி கூறியுள்ளார். உடுமலையில் இடிந்து விழும் நிலையில் உள்ள பள்ளி கட்டிடத்தை அகற்றவும் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. இந்திய செய்திகள். NDTV India channel மீதான ஒருநாள் தடை குறித்த எதிர்க்கட்சிகள் காலம் கடந்து விமர்சிப்பது சர்ச்சைகளை எழுப்ப பயன்படுத்தும் அரசியல் உத்தி எனவும், அரசின் வரைமுறைகளை தொடர்ந்து மீறியதால் தான் சேனல் மீது தடை விதிக்கப்பட்டுள்ளது என்றும் தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் வெங்கையா நாயுடு கூறியுள்ளார். பெட்ரோல் விலை லிட்டருக்கு 89 காசுகள் மற்றும் டீசல் விலை லிட்டருக்கு 86 காசுகள் உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த விலை உயர்வு இன்று முதல் அமலுக்கு வருகிறது. இந்த விலை உயர்வின்படி சென்னையில் பெட்ரோல் விலை லிட்டருக்கு 67 ரூபாய் 13 பைசா என்றும் டீசல் விலை லிட்டருக்கு 58 ரூபாய் 2 பைசா என்றும் விற்கப்படும். டெல்லியில் நடந்த வெளியுறவு அமைச்சர்கள் இடையிலான கூட்டத்தில் இந்திய இலங்கை மீனவர்களிடையே நீண்ட காலமாக நீடிக்கும் பிரச்சினைக்கு தீர்வு காண கூட்டு பணிக்குழு அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் மீன்பிடிக்க செல்லும் போது எல்லை தாண்டும் தமிழக மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்று நிலைப்பாடும் எட்டப்பட்டது.
காஷ்மீர் பந்திபோரா மாவட்டத்தில் உள்ள பள்ளி கட்டிடம் ஒன்று தீக்கிரையாகியுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் சிற்றுந்து மீது லாரி மோதியதில் 14 பேர் பலியாகினர், 3 பேர் காயமடைந்தனர். காஷ்மீர் பள்ளத்தாக்கில் நாளுக்கு நாள் வன்முறை சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் மேலும் பல்வேறு வன்முறை சம்பவங்களுக்கு 20 பேர் காயமடைந்தனர். பிரிவினைவாதிகள் 120 நாளாக கடையடைப்புக்கு அழைப்பு விடுத்ததால் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. தீ வைப்பு சம்பவங்கள் தொடர்ந்ததில் பஞ்சாயத்து அலுவலக வீடு ஒன்றும் பள்ளி கட்டிடம் ஒன்றும் தீக்கிரையாயின. உலக செய்திகள். டெல்லியில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்தில் விசா பிரிவில் பணியாற்றியவர் மகமூத் அக்தர். இவர் இந்தியாவில் உளவு பார்த்துள்ளார். இதையடுத்து பாகிஸ்தானுக்கு திருப்பி அனுப்பப்பட்டார். அமெரிக்க படைகள் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஆப்கானில் அல் கொய்தாவின் முக்கிய தலைவர் கொல்லப்பட்டதை அமெரிக்கா உறுதிப்படுத்தியுள்ளது. ஜனநாயக கட்சி அதிபர் வேட்பாளர் ஹிலாரி அதிபராக வேண்டும் என நவம்பர் 8ஆம் தேதி 1000 தேங்காய்களை உடைத்து இலங்கை தமிழர்கள் பிரார்த்தனையில் ஈடுபட உள்ளனர். வணிக செய்திகள். கிருஷ்ணா கோதாவரி படுகையில் அரசு நிறுவனமான ONGC-இடமிருந்து 7 ஆண்டுகளாக இயற்கை எரிவாயு எடுத்து வரும் ரிலையன்ஸ் நிறுவனத்திடமிருந்து $1.55 பில்லியன் கோரியுள்ளது மத்திய அரசு. வங்கிகள் கடன்களை மீட்டு தனியார் துறை முதலீடுகளை அதிகரிக்க வேண்டும் என்று மத்திய நிதி அமைச்சர் அருண் ஜேட்லி தெரிவித்துள்ளார். தனியார் துறை முதலீடு செய்ய வங்கிக் கடன் அவசியம். ஆனால் அதற்கு ஏற்கனவே கொடுத்த கடன்களை மீட்பது அவசியம். எனவே வங்கிகள் கடன்களை மீட்டால் அது தனியார் துறை முதலீடுகளுக்கு வழிவகுக்கும் என்கிறார் அருண் ஜேட்லி. தட்கால் டிக்கெட்டுகளுக்கான பணத்தை விரைவாக செலுத்தும் வசதியை ஏற்படுத்தி தருவதற்காக மொபிவிக் நிறுவனத்துடன் IRCTC இணைந்துள்ளது. தட்கால் டிக்கெட்டுகளுக்கான பணத்தை விரைவாக செலுத்துவதற்கு மொபிவிக் மற்றும் IRCTC இணைந்து இ-கேஷ் பேமெண்டை தொடங்கியுள்ளன. இதன் மூலம் தட்கால் பயண டிக்கெட்டுகளுக்கான கட்டணத்தை 2 நொடிகளில் செலுத்திவிட முடியும். ஐரோப்பிய கூட்டமைப்பில் இல்லாத பிற நாடுகளின் பிரஜைகளுக்கென புதிய விசா முறையை இங்கிலாந்து வெளியிட்டுள்ளது. இது இந்திய தகவல் தொழில்நுட்ப துறையினரை வெகுவாக பாதிக்கும் வகையில் அமைந்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். பெர்த் டெஸ்ட் போட்டியில் டியூன் எல்கர் டியூமினி அபார சதங்களுடன் தென்னாப்பிரிக்கா தன் இரண்டாவது இன்னிங்ஸில் 388 ரன்கள் முன்னிலை பெற்றுள்ளது. அகமதாபாத்தில் சமீபத்தில் நடைபெற்ற உலகக்கோப்பை கபடி போட்டியில் இந்திய அணி சாம்பியன் பட்டம் வென்றது.
திரை செய்திகள். ஒரு படத்தின் விமர்சனத்துக்கு கால அவகாசம் கொடுங்கள் என்று கத்திச்சண்டை விழாவில் விஷால் வேண்டுகோள் விடுத்துள்ளார். சுராஜ் இயக்கத்தில் விஷால், தமன்னா, ஜெகபதி பாபு, வடிவேலு, சூரி உள்ளிட்ட பலர் நடிப்பில் உருவாகியிருக்கும் படம் கத்திச்சண்டை. ஹிப்ஹாப் ஆதி இசையமைத்திருக்கும் இப்படத்தை நந்தகோபால் தயாரித்திருக்கிறார். நவம்பர் 18ஆம் தேதி வெளியீடாக இப்படம் திரைக்கு வரவிருக்கிறது. பரதன் இயக்கத்தில் விஜய் நடிப்பில் உருவாகி வரும் திரைப்படம் பைரவா. இப்படத்தில் 5 பாடல்கள் எழுதியிருக்கிறார் கவிஞர் வைரமுத்து. சந்தோஷ் நாராயணன் இசையமைத்துள்ளார். இத்துடன் Natrinai யின் இன்றைய செய்திச் சேவை நிறைவடைகின்றன. இந்த நாள் உங்களுக்கு பொன்னாளாக மலரட்டும். நன்றி, வணக்கம்.